தினமும் காலையில் தொடர்ந்து சாப்பிட்டால் தொப்பை கொழுப்பை குறைத்து உடல் எடையை விரைவாக குறைக்க உதவும் சில உணவுகளை பத்தி நாம பார்க்கலாம். காலை உணவுகள் மூலம் எடை இழப்பு முயற்சிக்கு வலு சேர்க்கலாம். ஊட்டச்சத்து நிறைந்த வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கும் கொழுப்பை எரிக்கும் உணவுகளை காலை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். எடையை குறைக்க காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட வேண்டிய உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நான் உங்களுக்கு இந்த வீடியோல சொல்ல போறேன். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. உடல் பருமன் என்பது இன்றைய காலகட்டத்தில் பலரை பாடாய்படுத்தும் ஒரு பிரச்சனையாக உருவெடுத்து வருகிறது. பல இயற்கையான வழிகளிலும் உடல் எடையை குறைக்கலாம் என்பது பலருக்கு தெரிவதே இல்லை. எடை இழப்பில் காலையில் எழுந்தவுடன் நாம் உட்கொள்ளும் உணவுக்கும் பானங்களுக்கும் அதிக முக்கியத்துவம் உள்ளது. காலை வேளையில் சரியான உணவுகளுடன் நாளை தொடங்குவது நாள் முழுவதும் நம்மை சுறுசுறுப்பாக இருக்க வைக்கும். காலை உணவுகள் மூலம் எடை இழப்பு முயற்சிக்கு வலு சேர்க்கலாம். ஊட்டச்சத்து நிறைந்த வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கும் கொழுப்பை எரிக்கும் உணவுகளை காலை உணவுகளில் சேர்த்து கொள்ள வேண்டும். இது இது உங்களை உற்சாகமாக இருக்கவும் பசியை கட்டுப்படுத்தவும் கூடுதல் கொழுப்பு மற்றும் கலோரிகளை விரைவாக வெளியேற்றவும் உதவுகிறது. தினமும் காலையில் தொடர்ந்து சாப்பிட்டால் தொப்பை கொழுப்பை குறைத்து உடல் எடையை விரைவாக குறைக்க உதவும் சில உணவுகளை பத்தி நாம் இந்த வீடியோல பார்க்கலாம். உடல் எடையை குறைக்க காலையில் சாப்பிட வேண்டிய உணவுப் பொருட்கள்: ஊற வைத்த பாதாம், வால்நட்ஸ். பாதாம் மற்றும் அக்ரூட் பருப்புகள் போன்ற உலர் பழங்களில் நல்ல கொழுப்புகள் மற்றும் அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக உள்ளன. அவற்றை இரவில் ஊற வைப்பதால் செரிமானம் மற்றும் ஊட்டச்சத்து உறிஞ்சுதல் சக்தி அதிகரிக்கிறது. காலையில் ஒரு கையளவு பருப்புகளை ஊற வைத்து உட்கொள்வது நீண்ட நேரம் நிரம்பிய உணர்வை அளிக்கும். அவற்றின் ஆரோக்கியமான கொழுப்புக்கள் மூளையின் செயல்பாடு மற்றும் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கின்றன. இவை உடல் எடையை வேகமாக குறைக்க உதவி புரிகிறது. உடல் எடையை குறைக்க காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட வேண்டிய உணவுகள்: நெல்லிக்காய் சாறு. நெல்லிக்காய் விட்டமின் சி நிறைந்த சூப்பர் ஃபுட் ஆகும். இது உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கி வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தும் பண்புகளுக்கு பெயர் பெற்றது. வெறும் வயிற்றில் நெல்லிக்காய் சாற்றை உட்கொள்வது உடலில் உள்ள நச்சுக்களை விரைவாக நீக்க உதவும். செரிமானத்தை மேம்படுத்தவும் கொழுப்பு இழப்பை ஊக்குவிக்கவும் இது உதவும். இதன் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் உங்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை அதிகரிக்கும். மேலும் இது உங்கள் சருமத்திற்கு ஆரோக்கியமான பளபளப்பை கொடுக்கும். இயற்கையான முறையில் உடல் எடையை குறைக்க இது ஒரு சக்தி வாய்ந்த காலை பானமாக கருதப்படுகிறது.
சூடான மஞ்சள் கருப்பு மிளகு நீர். மஞ்சளில் அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் கொழுப்பை எரிக்கும் பண்புகள் உள்ளன. இது கருப்பு மிளகுடன் இணைந்தால் அதன் செயலில் உள்ள கலவை குர்குமின் ஆற்றல் அதிகமாகின்றது. மஞ்சள் மற்றும் கருப்பு மிளகை ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான நீரில் சேர்த்து நாளின் தொடக்கத்தில் குடித்தால் உடலில் வீக்கம் குறையும், செரிமானம் சீராக்கும், கொழுப்பு வேகமாக எரிக்கப்படும். சியா விதை தண்ணீர். சியா விதைகளில் நார்ச்சத்து, ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் மற்றும் புரதச்சத்து நிறைந்துள்ளன. ஒரு தேக்கரண்டி சியா விதைகளை இரவில் தண்ணீரில் ஊற வைத்து காலையில் அதை வெறும் வயிற்றில் குடிப்பது உங்கள் பசியை கட்டுப்படுத்த உதவுகிறது. இது உங்களை நீரேற்றமாக வைத்திருக்க உதவுகிறது. இது நாள் முழுவதும் நீடித்த ஆற்றலை வழங்குகிறது. சியா விதை நீர் செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு இரத்த சர்க்கரை அளவையும் கட்டுக்குள் வைக்கின்றது. உடல் எடையை குறைக்க இந்த பானம் மிக உதவியாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.